இந்த சந்திர திசையில என்ன ஆகும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தன்மை ஒரு தாய்மை உணர்வு அதிகமாகும். சிலருக்கு என்ன ஆகும்னா பயணங்களையும் அதிகப்படுத்திவிடும். நீர் என்ன ஆயிட்டு இருக்கு, போயிட்டே இருக்கு. மனம் ஒரு நிலையில் நிற்பது கிடையாது. சந்திர திசையில டஃபஸ்ட் பகுதினா சந்திர தசை சனி புத்தி உருட்டி எடுத்துரும். ஏன்னா சனீஸ்வரர் வந்து ஒரு என்ன பற்றற்ற தன்மை, சந்திரன் ஒரு தாய்மை உணர்வு. பற்றற்ற தன்மையும் தாய்மை உணர்வும் சேரும்பொழுது என்ன ஆகும்? உங்களுக்கு முடிவெடுப்பதிலே ஒரு தள்ளாட்டத்தை தந்துவிடும். அதற்கு என்ன பரிகாரம் சொல்றாங்க அப்படின்னா தியானம். எப்பவுமே சூரிய தசை ராகு புத்தி, ராகு தசை சூரிய புத்தி. ராகு என்றால் புகை, சூரியனுடன் சேரும் பொழுதோ இல்ல சூரிய கேது இருந்தாலோ, சந்திரன் கேதுவோட சேர்ந்துட்டாலோ, கேது என்றால் ஒரு சாமியாரோட மனநிலை, சந்திர தசையில புதன் சேர்ந்தாலோ, சந்திர தசை புதன் புத்தி, புதன் தசை சந்திர புத்தி. இதெல்லாம் என்ன பண்ணும், உங்களுக்கு லாஜிக்கலாகவும் யோசிப்பீங்க, தர்க்க ரீதியாகவும் யோசிப்பீர்கள், மனம் அன்பு வசமாகவும் யோசிக்கும். ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு முரணானது. முடிவெடுப்பதிலே தள்ளாட்டத்தை தரும் என்று சொல்கிறார்.